ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இது கூட எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சுடாயிட்ட பிறகு 2 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, காரத்துக்காக 2 பச்சை மிளகாவை கீறி எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட 5 பல் பூண்டை தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது இதில் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை வதக்கியாச்சு. இது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதக்கியாச்சு. இப்போ இதில் காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பட்டாணி கூட சேர்த்துக்கோங்க. காயை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய் வதக்கிட்ட பிறகு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதித்த பிறகு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டம்ளர் ரவை சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடிட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 3 விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbowskylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.